நம்ம VIJAY வந்துட்டு பாண்டிச்சேரியில் போய் மறுபடியும் திருவாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. VIJAYக்கு நிச்சயமாகவே நம்மெல்லாம் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இப்படி ஒரு சாதனையாளரை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் வந்துட்டு பாண்டிச்சேரிக்கு போய் அங்கேயும் வந்து மோசமான தற்குறிகள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு சர்வே எடுத்து காட்டுறாரு. இதெல்லாம் வந்து நாட்டுக்கு அவர் செய்கிற மிகப்பெரிய சேவை. சரி, எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்மளும் வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு வெளியில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் முதல்ல பார்த்துருவோம். அனுமதி கொடுக்கலங்கிறதுக்காக இப்படியா சொந்த கட்சிக்காரனைய திட்டுறது? அடுத்து இவர் பொதுமக்கள், இவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவர் பேசலாம், அவருடைய இடையூறுக்கு அவர் என்ன வேணாலும் பேசலாம்.
நான்கு எருமை மாடுகளை கியூஆர் கோடை காண்பித்து ஒருவர் உள்ளே சென்றிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இவர் யாரை தற்குறின்னு சொல்கிறாருன்னு தெரியல.
காட்சிகளை பார்க்கலாம்.
ஆனால் நிச்சயமாக இந்த மாடுகளை கூட்டிகிட்டு வந்த இவர் நிச்சயமாக தற்குறி இல்லை, ரொம்ப பெரிய புத்திசாலி. புகாரி ஹோட்டலில் பிரியாணி நல்லா இருக்குது, பிலால் ஹோட்டலில் பன் பட்டர் ஜாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் ஒரு ஆள் வந்து சொல்லணுமா? இவர் இங்கேருந்து பாண்டிச்சேரிக்கு போய் அங்கே போய் ரங்கசாமி ஆட்சி நல்லா இருக்குதுன்றாரு. வேடிக்கையால. இதை இவர் பனையூரில் படுத்துக்கிட்டே ஒரு அறிக்கை விட்டுருக்கலாமே. தற்குறிங்கிறது யாரும் கண்டுபிடிக்காத ஒரு உண்மையாம் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. யாரும் கண்டுபிடிக்க முடியாத உண்மை, உண்மைன்னு தற்குறியை ஒத்துக்கிறாரு.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது தற்குறியா? நம்ம TVK க்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கான லட்சக்கணக்கான மக்கள், நம்மளுடைய நண்பா நண்பர்கள், நம்மளுடைய
லட்சமா கோடியா? லட்சம் பெருசா கோடி பெருசா? ச்சே, என்ன குழப்பண்டா இது.
ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குறிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு
தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை இவர் சொன்னாலே அந்த மக்களுக்குள்ள தன்னெழுச்சியான ஒரு ஆரவாரத்தை பார்த்தீங்களா?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
இவர் பாட்டுக்கு லாஜிக்கே இல்லாமல் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டாரு. ஆஹா, நம்ம தலைவருக்கு ஏதோ இல்லாமல் பண்ணிட்டாங்கடான்னு சொல்லி தற்குறிங்க அவங்களுடைய வேஷத்தை இன்னும் அதிகமாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நண்பா நன்றி வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், என் நெஞ்சில் குடியிருக்கும். <laughs> Sorry, slip my mind.
ஓப்பனிங்கில் சொல்ல வேண்டியதை மறந்துட்டாராம், கடைசியில் அதை ஞாபகப்படுத்தி சொல்லிட்டு சாரி மறந்துட்டேன் அப்படின்னு மட்டும் விடாமல் அவர் மைண்டு கன்ஃபியூஸில் இருந்ததாம். இப்படியெல்லாம் நேரடியாக மேடையில் நின்று சொல்கிறதுக்கு எந்த தலைவனுக்கு தைரியம் இருக்குது? எங்கள் தலைவனை விட்டா. சரி, லாஜிக்கோட சில தற்குறிகளை இப்போ பார்க்கலாமா? வரிசையாக பாருங்கள். அதில் ஒருத்தன் வெறி பிடித்த நாய் கூட தலையை அப்படி ஒரு மாதிரி உலுக்கி எடுத்து போய் கடிக்காது. ஆனால் இவன் ஒரு வெறியை உள்ளுக்குள்ளேருந்து, அதாவது சொல்லுவாங்கல்ல அந்த பாட்டு பாடுறோம் சங்கீதம் பாடுறவங்க நாபி கமலத்திலேருந்து எடுக்கணும், அந்த மாதிரி அப்படி உள்ளே இருந்து எடுத்து வந்து ஒரு கடி கடிக்கிறான் பாருங்க அந்த போலீஸ்காரரை. தற்குறிக்க அவர் தாங்க இலக்கணம். இப்போ சீரியஸாக சில விஷயங்களை பார்ப்போம். எந்த தலைவன் வந்து மக்களோட நெருங்கி இருப்பான் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில் மக்களில் ஒருவனாக இருக்கிறவன் தான் வந்துட்டு சிறந்த தலைவன். அவன் தான் வந்து மக்களை நெருங்க முடியும், மக்களும் அவனை நெருங்க முடியும். மற்றபடி தூரத்தில் நின்று பேசுகிறவனுங்கெல்லாம் வந்து எந்த சூழ்நிலையிலையும் அவனுங்க மக்களையும் நெருங்க முடியாது, மக்களும் அவங்கள அவனுங்களை நெருங்க மாட்டாங்க. தூரமாக நின்று ஒரு வேடிக்கை பொருள் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ சிலரை காமிக்கிறேன், சில இமேஜஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இதை யார் யார் மக்களுக்கு நெருக்கமாக இருக்காங்க, யார் யார் மக்கள்லேருந்து வெகு தூரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ பாண்டிச்சேரி மீட்டிங்கில் கூட வந்துட்டு மக்களுக்கும் இவர் நின்று பேசுகிற இடத்துக்கு இடையில அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளோ தூரத்தில் நின்று பேசுனாக்கா மக்கள் எப்படி இவரை நெருங்க முடியும்? இவர் பேசுகிறதெல்லாம் வெத்து பேச்சாக தான் இருக்கும். அதே போல் மற்ற தலைவர்களையும் பார்ப்போம், நெருங்கி இருக்கிற மக்களையும் பார்ப்போம், அவங்க மேலே அந்த மக்களை வச்சு வச்சிருக்கிற அன்பு நெருக்கம் அதையும் பார்க்கலாம். ஐயா, நான் எந்த கட்சியையும் சாராதவன், தயவு செய்து முத்திரை குத்திராதீங்க. நான் பொதுவாக சில விஷயங்களை வந்து கம்பேர் பண்ணுறவன், அனலைஸ் பண்ணுறவன், அது மட்டும்தான் என்னுடைய வேலை. இதில் எது சரி எது தவறு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி புரியுதோ அப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. தயவு செய்து எந்த கட்சியோடையும் என்னை சேர்த்துறாதீங்க. நான் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவன், நான் சுயமாக சொந்த கருத்துக்களை மட்டுமே சொல்கிறவன். இதில் தவறு கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரு நாஞ்சில் சம்பத் பற்றி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன செய்யுது, காலம் மனிதனை மாற்றுது.